வணக்கம் நண்பர்களே, Yedhuvum Mudiyum சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். திருநங்கைகள் அனைவருக்கும் என் இனிய அன்னை தின வாழ்த்துக்கள். என்னடா திருநங்கை வந்து தாய்மையை அடைய மாட்டாங்களே, அவங்களுக்கு வந்து அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, எல்லாமே வந்து நம்ம மனசை பொறுத்தது தான். எத்தனையோ பெண்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடமைக்குன்னு குழந்தைய பெற்றுட்டு அவங்க சுய துக்கத்துக்காக வந்து குழந்தைய வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டு அவங்க சுயநலத்தை மட்டுமே பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி இல்லைங்க, திருநங்கைகள் அவங்க பெற்று சொல்லுவாங்கள்ல, பெற்றால் தான் பிள்ளையா அப்படின்னு சொல்லி, அது மாதிரி அவங்களுக்கு வந்து பெற்றால் தான் பிள்ளையான்னு கிடையாது. எல்லா குழந்தைகளுமே வந்து அவங்களுக்கு வந்து தன் மகளாகவும் மகனாகவும் தான் நினைப்பாங்க. அவங்க அவங்கள வந்து நீங்கள் வந்து அம்மான்னு கூப்பிட்டு பாருங்களேன், அவங்க எவ்வளோ பாசம் காட்டுறாங்கன்னு. அவங்கள மாதிரி பாசம் காட்டுறதுக்கு யாருமே கிடையாதுங்க. நம்ம பெண்கள் எப்படியோ பாசத்துக்கு அடிமையாக இருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அவங்களும் பாசத்துக்கு அடிமை தான் அவங்களும். நாம் என்னென்னா அவங்கக்கிட்ட வந்து பழகுறதுக்கு வந்து கூச்சப்படுறோம். அவங்க வந்து தீண்டத்தகாதவங்களா வந்து நாம் தான் பார்க்குறோம். நம்ம மனசில் வந்து தான் குறை இருக்குது, அவங்கக்கிட்ட எந்த குறையும் கிடையாது. நாமளும் அவங்களோட சோசியலாக பழகி பார்ப்போமே, பார்த்தோன்னா அவங்கள்ட்ட இருக்க பாசங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். நான் பழகியிருக்கேங்க, அவங்கக்கிட்ட நிறைய பாசம் இருக்கும். அதனால் அவங்களுக்காக ஒரு விஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ பண்ணேன்.